வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் போன வீடியோவில் மகரிஷியோட வாழ்க்கை வரலாறை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். அவர் வந்து குடும்பத்தோடு திருப்போரூர் கோயிலுக்கு போனாங்களா, அங்கே போயிட்டு ஒரு புக்கு ஒன்று வாங்கினார். அந்த புக்கை வாங்கி படித்தப்போ அந்த புக்கில் வந்து அசைவம் சாப்பிட்றது தப்பு, அது பாவம் அப்படின்னு போட்டிருந்துச்சாம். அதில் ஒரு கவிதையும் இருந்துதாம். அதை அவர் படித்த பிறகு அவருக்கு வந்து அசைவம் சாப்பிட்றதுக்கு பிடிக்காமல் போயிடுச்சாம். இது வரைக்கும் நம்ம ரொம்ப பாவம் பண்ணிட்டோம் அசைவம் சாப்பிட்டு, இனிமேல் நம்ம அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட, இறைவா என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் நான் அசைவம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுத்துட்டாராம். அதுக்கப்புறம் அம்மா அப்பா கிட்டேயும் அதை வந்து சொன்னாங்களாம். அவங்க அம்மாவும் அப்பாவும், சரிப்பா உன் இஷ்டம், நாங்கள் உன்னை வற்புறுத்த மாட்டோம், உனக்கு எது சாப்பிட பிடிக்குதோ நீ அதேமாரி சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவர் சரி ஒரு 18 வயசு வரைக்கும் தறி தொழில் பண்ணுறது, அவங்க அப்பாவுக்கு உதவி பண்ணுறது, அப்படி காலம் போயிட்டு இருந்துச்சாம். 18 வயசு ஆனதுக்கப்புறமா இனிமேலும் நம்ம இந்த தறி தொழிலே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை உயராது, நம்ம வந்து வேறு ஏதாவது தொழில் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சாராம். அவங்க அக்கா பேர் கற்பகமா, அவங்க மாமா பேர் சண்முகம். அவங்க வந்து சென்னை மயிலாப்பூரில் இருந்தாங்களாம். அப்போ அவங்க அக்கா கிட்ட அவர் சொன்னாராம், எனக்கு ஏதாச்சும் ஒரு வேலை வேணும், நான் தறி தொழிலே பார்த்துட்டு இருந்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அக்கா என்ன பண்ணாங்களாம், சரிப்பா நீ கிளம்பி சென்னைக்கு வா, நான் மாமா கிட்ட சொல்லி உனக்கு ஏதாச்சும் ஒரு வேலைக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அவங்க மாமா வந்து சித்த மருத்துவ வைத்தியராம், ஏதாச்சும் இந்த மூலிகையெல்லாம் வச்சு வைத்தியம் பார்க்குறவர். சரின்னு அவரும் கிளம்பி அக்கா வீட்டுக்கு வந்துட்டார். அக்கா வீட்டுக்கு வந்து ஒரு மாதம் தங்கியிருந்தாராம். அவங்க மாமா சொன்னாங்களாம், இருப்பா நான் ஏதாச்சும் ஒரு வேலைக்கு ஏற்பாடு பண்ணுறேன், நீ அது வரைக்கும் இங்கேயே என் கூட இரு அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த காலத்தில் வந்து இந்த குதிரை பந்தயம்லாம் வைப்பாங்க. அது மேலே காசை கட்டி குதிரை பந்தயம் வைப்பாங்க. அதில் ஜெயிச்சு அப்புறமா வந்து இது பண்ணுவாங்க, காசெல்லாம் வந்து சம்பாதிப்பாங்க. அது மாதிரி ஒரு குதிரை பந்தயம் அப்போ நிறைய இடங்கள்ல நடந்துட்டு இருந்துச்சு சென்னையில். அவருக்கு அந்த மாரி குதிரை பந்தயம் நடக்கிற அந்த ரேஸ் கிளப்பில் அந்த டிக்கெட் கவுண்டரில் ஒரு வேலை கிடச்சிதாம். அவங்க மாமா சொன்னாங்களாம், சரிப்பா இப்போதைக்கு நீ இந்த வேலைக்கு போயிட்டு வா அப்படின்னு. சரின்னு அவர் ஒத்துக்கிட்டாராம். மாதம் வந்து 50 ரூபா சம்பளமாக. அவர் அந்த வேலைக்கு போயிட்டு வந்தாராம். போயிட்டு வரும்போது அவன் அந்த வேலை வந்து வாரத்தில் 2 நாளைக்கு தானாம். அந்த 2 நாளைக்கு டிஃபனுக்காக கொஞ்சம் காசு கொடுப்பாங்களாம், ஒரு 1 ரூபா 1.5 ரூபா அந்த மாதிரி. அதையெல்லாம் சேர்த்து வச்சா மொத்தம் அவருக்கு ஒரு 75 ரூபா கிடைக்குமா. அந்த 75 ரூபாயில் வந்து 10 ரூபா வந்து அம்மாவுக்கு அனுப்புவாங்களாம் கூடுவாஞ்சேரிக்கு. மீதி 10 ரூபா அவர் சீட்டு கட்டுவாராம். மிச்ச காசை அக்காக்கிட்ட கொடுத்துருவாங்களாம். அது மாதிரி கொஞ்ச நாள் அப்படியே போயிட்டு இருந்துச்சாம். அப்போ அவர் டெய்லி அந்த பக்கமாக வேலைக்கு போகும்போது அவர் போகிற வழியில் ஒரு நாட்டு மருத்துவர், அவரும் நாட்டு மருத்துவர் தான். அவர் பேர் வந்து வைத்திய பூபதி. வைத்திய பூபதி கிருஷ்ணாராவ் அவர் பேர். அவர் வந்து ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், யுனானி மருத்துவம் அந்தமாரி எல்லா மருத்துவத்துலேயும் நிபுணராக இருந்தாராம். அவர் அங்கங்கே ஒரு ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுருந்தாங்களாம். அப்போ இவர் போகிற வழியிலையும் ஒரு மெடிக்கல் ஷாப் இருந்துச்சாம். அங்கே ஒரு நாள் போயிட்டே இருக்கும்போது அந்த வழியில் அவர் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தாராம். அப்போ இவர் காதில் ஏதோ வந்து தத்துவம் ஏதோ பேசிகிட்டு இருந்தப்போ தத்துவம் ஏதோ காதில் விழுந்துச்சாம். என்ன இவர் ஏதோதோ பேசுகிறாரு தத்துவ ஞானி மாதிரி சொல்லிவிட்டு மகரிஷி வந்து சரி கொஞ்சம் நின்று கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையில் ஓரமாக நின்று இவங்க ரெண்டு பேரும் அவரும் அவருடைய ஃப்ரெண்டும் பேசுகிறத கேட்டுட்டு இருந்தாங்களாம். அப்போ என்னாச்சா, அந்த பேசி முடித்த பிறகு அவர் வந்து அந்த வைத்திய பூபதி கிருஷ்ணாராவ் என்ன சொன்னாங்களாம், யாருப்பா நீ, இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டாங்களாம். இல்லைங்க ஐயா, நீங்கள் பேசுகிறத கேட்டேன், அதனால் கொஞ்சம் நின்று என்ன பேசுகிறீங்கன்னு எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கணுன்னு ஆவலாக இருந்துச்சுன்னு. அப்படியா, சரி, எங்கே தங்கியிருக்க? இங்கே தான் மயிலாப்பூரில் அக்கா வீட்டில் தங்கியிருக்கேன், மாமாவும் அவர் வைத்தியர் தான், சித்த மருத்துவ வைத்தியர் அப்படின்னு சொன்னாங்களாம். சரி உள்ளே வாப்பா அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டு அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்களாம். பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாராம், நிறைய தத்துவங்கள் பற்றிலாம் சொன்னாராம். உட்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து என்ன வேலை செய்கிற அப்படின்னு கேட்டாங்களாம். நான் வந்து இந்த மாதிரி ரேஸ் கோர்ஸ் கிளப்பில் வேலை செஞ்சிட்ருக்காங்கய்யா அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படியா, சரி, உனக்கு எத்தனை நாள் வேலைனா, வாரத்தில் 2-3 நாளைக்கு தான் வேலை இருக்கும். இப்போ மிச்ச நாள்லாம் நீ ஃப்ரீயாக இருக்கும்போது இங்கே வா, நான் உனக்கு நிறைய விஷயம் சொல்கிறேன், பேசலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். அவரும் சரின்னு சொல்லிவிட்டு அவருக்கு வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் அவர்கிட்ட போயிட்டு பேசிகிட்டு இருப்பாராம்.
அவரும் நிறைய அவர் செய்கிற சித்த மருத்துவம், அந்த மருந்து முறைகள் அதெல்லாம் சொல்லுவாராம். அது இல்லாமல் கொஞ்சம் ஆன்மீகத்தை பற்றியும் சமஸ்கிருதத்தை பற்றியும் ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருப்பாங்களாம். அதெல்லாம் அவர் வந்து நிறைய சொல்லி கொடுத்தாராம். அவங்க மாமாவும் ஒரு சித்த மருத்துவருங்கிறதால அவர்கிட்டேயும் இவர் வந்து கொஞ்சம் அவருக்கு மருத்துவத்தில் உதவி பண்ணுவாராம். இப்படியே 2 வருஷம் ஓடி போயிடுச்சாம். 2 வருஷத்துக்கு அப்புறமா அவர் வந்து கொஞ்சம் சித்த மருத்துவத்தெல்லாம் ரொம்ப நல்லாவே இப்போ தெரிஞ்சுக்கிட்டாராம். அதுக்கப்புறமா அவருக்கு வந்து அந்த கிருஷ்ணாராவ் வந்து அவங்க வந்து அவருக்கு சொன்ன அந்த வைத்தியம்லாம் அவர் மனசில் நல்லா பதிஞ்சிடுச்சாம். அப்போ என்ன சொன்னாராம் அந்த கிருஷ்ணாராவ்ன்றவர், நீ நல்லா சித்த மருத்துவத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்ட, சரி நீ வந்து இதுக்காக ஒரு டிகிரி வாங்கினாக்கா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். நான் எப்படி டிகிரி வாங்குறது? இல்லை, இங்கே வந்து சென்னையில் வந்து நிறைய ஆயுர்வேத கல்லூரிகள்லாம் இருக்குது, அங்கே வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி எல்லா சித்த மருத்துவ மேதைகளும் வந்து எக்ஸாம் வைப்பாங்க, அதில் எழுதி பாஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாராம். நான் எப்படி அதில் போய் கலந்துக்க முடியும்? இல்லை, உன்னால் முடியும், நீ போ, நீ நல்லா படிப்ப, நீ போய் படித்து இந்த மாதிரி உனக்கு தான் ஆங்கிலம் தமிழ் எல்லாம் தெரியும்ல எழுத படிக்க, அதனால் நீ போயிட்டு இந்த மாதிரி அந்த எக்ஸாம் எழுது, அதில் பாஸ் பண்ணிட்டீன்னா நீ வந்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டா நீ முறையாக நீ சித்த மருத்துவமாக இதெல்லாம் பண்ணலாம் வைத்தியம்லாம் அப்படின்னு சொன்னாங்களாம். அவரும் சரி தன்னம்பிக்கையோடு அந்த மாதிரி நம்ம மேலே அந்த ஐயா நம்பிக்கை வச்சு சொல்கிறாரே, நம்ம போயிட்டு இந்த வைத்தியத்தெல்லாம் வந்து கற்றுக்கலாம், பரீட்சை எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்டு எழுதுனாங்களாம். இந்த பரீட்சை வந்து 9 பரீட்சையாம். அதில் முதல் வருஷம் வந்து ஒரு 6 பரீட்சை எழுதி பாஸ் ஆகிட்டாராம். அப்புறம் அடுத்து வந்த ரெண்டாவது வருஷம் ஒரு 3 பரீட்சை எழுதி அதுலேயும் நல்ல மார்க் வாங்கி பாஸ் ஆகிட்டாராம். அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு போயிட்டு அந்த வைத்திய பூபதி கிருஷ்ணாராவ் ஐயா கிட்ட அவர் கொடுத்த போது அவருக்கு அளவில்லா சந்தோஷமாக, நம்மளை தேடி வந்த ஒரு இளைஞனுக்கு நல்ல வழிகாட்டின ஒரு சந்தோஷம் அவர் முகத்தில் தெரிஞ்சிச்சாம். அதை பார்த்து இவருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சாம். அப்புறமா சரின்ட்டு இந்த அவர் சொன்னாராம், இந்த கல்லூரியில் 4 வருஷம் படிக்கணும், 4 வருஷம் படித்து பரீட்சை எழுதுறத நீ குறுகிய காலத்துலேயே நல்லா படித்து இந்த பரீட்சை எழுதி பாஸ் பண்ணிட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு சொன்னாங்களாம். இதுக்குள்ளே என்னாச்சாம், அவர் குதிரை பந்தயம் நடக்கிற இடத்துல வேலை செஞ்சார் இல்லையா, அங்கே வந்து என்ன பண்ணாங்களாம், அரசாங்கம் வந்து இது வந்து ஒரு சூதாட்டம், குதிரை பந்தயம்லாம் இனிமேட்டுக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குதிரை பந்தயம் நடக்கிற இடத்துல எல்லாம் மூட சொல்லிட்டாங்களாம். எல்லாத்தையும் மூடிட்டாங்களாம். அவருக்கு வேலை போயிடுச்சாம். இனிமேல் வேலை போயிடுச்சு, இனிமேல் என்ன பண்ண முடியும்?
நான் என்ன செய்யறது, வேறு ஏதாச்சும் ஒரு வேலை தேடணும் நல்ல வேலையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தாராம். அது வரைக்கும் அவங்க மாமா கூட போயிட்டு டெய்லி வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருப்பாராம். சித்த மருத்துவத்தில் அவருக்கு என்னென்ன மருந்து தயாரிக்கணும், மூலிகை பறிச்சிட்டு வரணும், அதெல்லாம் அவர் பண்ணிகிட்டு இருந்தாராம். அவங்க மாமா கிட்ட ஒருத்தர் நடேச ஐயர்னு ஒருத்தர் அவருக்கு வந்து வயிற்றுல புண்ணு, அதுக்காக மருத்துவம் செஞ்சுக்கிறதுக்காக அவங்க மாமா கிட்ட வந்தாராம். அவர்கிட்ட அவங்க மாமா சொல்லியிருந்தாராம், இது மாதிரி இவர் பேர் வந்து வேதாத்ரி, இவருக்கு ஒரு நல்ல ஒரு வேலை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாராம். அப்போ என்ன பண்ணாங்களாம், அவர் வந்து பார்த்தாராம். மகரிஷியை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சாம். சரி, இவருக்கு கண்டிப்பாக நான் ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணுறேன், ஒரு வேலைக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாராம். சொல்லிவிட்டு அவர் என்ன பண்ணாராம், நீ ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி என்னை வந்து பாருப்பா அப்படின்னு சொன்னாராம். இவரும் போய் பார்த்தாராம். பார்த்தா அவர் வந்து இன்னொருத்தர் ராஜகோபால்னு ஒருத்தர்கிட்ட கூப்பிட்டு போனாராம். அவர் வந்து ஒரு தபால் ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்களாம். சரின்னு அங்கே போயிட்டு இந்த மாதிரி இவருக்கு ஒரு வேலை ஏற்பாடு பண்ணி கொடுங்கய்யான்னு கேட்டோடனே அவரும் சரிப்பா, நீ நாளைக்கு காலைல 10:30 மணிக்கு என்னை வந்து பாரு அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்னு மறுநாள் காலைல 10:30 மணிக்கு அவரை போயிட்டு பார்த்தாங்களாம். அது வந்து சென்னை மவுண்ட் ரோட்டில் இருந்த ஒரு பெரிய ஆஃபீஸாம். அந்த ஆஃபீஸ் கூப்பிட்டு போனாங்களாம் அவரை. கூப்பிட்டு போனோடனே அவருக்கு ரொம்ப வியப்பாக இருந்துதான். ஏன்னா அவர் அந்த பக்கமாக நிறைய தடவை போயிட்டுருக்காராம், போயிருக்காராம், வந்திருக்காராம். அப்போல்லாம் வந்து அந்த ஆஃபீஸை பார்க்கும்போது நிறைய பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் அங்கே வேலை பார்ப்பாங்களாம். அவர் நினச்சாராம், இந்த ஆஃபீஸில் நான் கூட ஒரு வேலை பார்க்கணும், எனக்கு அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சிருக்காராம். எத்தனையோ நாள் அந்த ஆஃபீஸை பார்க்கும்போது மனசில் எப்போ இந்த ஆஃபீஸ்க்கு நம்ம வேலைக்கு வரப்போகிறோம், எப்பயாச்சும் நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாராம். அந்த ஆஃபீஸ்லேயே அவருக்கு வேலை கிடைச்சதும் அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சாம். இவ்வளோ பெரிய ஆஃபீஸ்லேயே நான் வேலை பார்க்க போகிறேன், எனக்கு இதில் வேலை பார்க்கணுன்னு எண்ணம் இருந்துச்சு, ஆனால் அது இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனாங்களாம். அந்த ராஜகோபால் ஐயர் வந்து என்ன பண்ணாராம், குமாஸ்தாவை கூப்பிட்டு ஏதோ சொன்னாராம். அந்த குமாஸ்தாவும் உள்ளே போய் மேல் அதிகாரிக்கிட்ட சொல்லி ஏதோ கையெழுத்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களாம். உனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடச்சிச்சிப்பா, இங்கே ஒரு வேலை இருக்குது, நீ அதில் ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு போய் உட்கார சொன்னாங்களாம். என்ன வேலை, என்ன சம்பளம் ஒன்றும் தெரியாது. சரின்னு உட்காந்துட்டு இருந்தாங்களாம். அப்போ ஒருத்தர் வந்து இங்கே வர லெட்டர்லாம் பிரித்து லெட்டரில் அட்ரஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் நீ நம்பர் பிரகாரம் எழுதி வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அவருக்கு சம்பளம்னு பார்த்தீங்கன்னா வெறும் 15 ரூபா தான் சம்பளம் அந்த வேலைக்கு. ஆனால் அவருக்கு அந்தமாரி சம்பளம் 15 ரூபான்னு சொன்னோடனே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சாம். இது எப்படி பத்தும் இந்த 15 ரூபா சம்பளம், இந்த வேலையை நான் வானான்னு சொன்னாக்கா மாமாவுக்கும் என்னை கூட்டு வந்த அந்த நடேச ஐயருக்கும் கஷ்டமாயிடும், அதனால் இதை வேணான்னு சொல்ல முடியாது இந்த வேலையை. சரி, கொஞ்ச நாளைக்கு வேறு வேலை ட்ரை பண்ணுற வரைக்கும் இந்த வேலைக்கே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி அவரும் அந்த வேலைக்கே போயிட்டு இருந்தாராம்.
ஆனால் அந்த வேலைக்கு 15 ரூபா அவருக்கு பத்தலையாம். நம்ம இது பத்தாது, மறுபடியும் நம்ம வேறு ஏதாச்சும் இதுக்கு ஒருக்கால வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமாவுக்கு ஒரு அங்கே அவங்க வீட்டில் இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் துலுக்கச்சி தோட்டம்னு ஒரு இடம் இருந்துதாம். அந்த இடத்துல வந்து ஒரு நெசவுப்பேட்டை இருந்துச்சாம். அந்த நெசவுப்பேட்டையில் போய் சரி நான் போயிட்டு அங்கே போய் கூலிக்கு தரணியலாம் அப்படின்னு நினச்சாராம். அங்கே போயிட்டு இந்த மாதிரி எனக்கு காலையிலையும் சாயந்தரமும் தரணியறதுக்கு தறி வேணும் அப்படின்னு கேட்டாராம். அவங்க என்ன சொன்னாங்களாம், ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் தரணிச்சா அதுக்கு 1 ரூபா கொடுக்கணும் வாடகை அப்படின்னு சொன்னாங்களாம். அவரும் சரி நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாராம். அதனால் என்ன செய்வாராம், காலையில் 6 மணிக்கு தரணியை போவாராம். 9 மணிக்கு வரைக்கும் தரணி வரான். தரணிச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஆஃபீஸ்க்கு போவாங்களாம். ஆஃபீஸ் போயிட்டு திருப்பியும் சாயந்தரம் 6:30 மணிக்கு வருவாராம். வந்து 6:30 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் விளக்கு வச்சுட்டு தரணி வரான். அந்த மாரி நிச்சா அவருக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு 10 ரூபா தான் கிடைக்குமா. ஆனால் காலையில் 4 கிலோமீட்ரு சாயந்தரம் 4 கிலோமீட்ரு அவரால் ரொம்ப தூரம் போயிட்டு தரணிச்சிட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சாம். உடம்பும் மனசும் ரொம்ப கஷ்டமாக இருந்துதான். அது மாதிரி டெய்லி போயிட்டு இருந்தாராம். அப்போ அவங்க வீட்டுக்கு எதிர்க்க வந்து அப்போ அவருக்கு அந்த வயசு வந்து 22ஆம். அவருக்கு வந்து அப்போ ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்துதான். அவரோட வீட்டு எதிர்க்க ஒரு புதுசாக ஒரு குடும்பம் வந்துச்சாம். அங்கே ஒரு பையன் 10வது படிச்சுட்டு இருந்தானாம் அந்த வீட்டில். அவர் பேர் வந்து நாராயணசாமியாம். அவரும் இவரும் டெய்லி பார்த்து பழகி பேசி ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்களாம். ஆகிட்ட பிறகு என்ன பண்ணுவாங்களாம், அவங்க வீட்டில் இருந்து கொஞ்சம் தூரத்தில் பீச் இருந்துச்சாம் மயிலாப்பூரில் வந்து. அப்போ என்ன பண்ணாங்களாம், டெய்லி அவரும் மகரிஷியும் அந்த அவர் ஃப்ரெண்டு நாராயணசாமியும் சேர்ந்து இன்னும் சில மாணவர்களோடு எல்லாரும் சேர்ந்து டெய்லி கடலில் குளிக்க போவாங்களாம். சாயந்தரம் ஒரு 5 மணி 5:30 மணிக்கா போனாங்கனாக்கா ஒரு 7 மணிக்கா வீட்டுக்கு திரும்பி வந்துடுவாங்களாம். அது மாதிரி டெய்லி போய் குளிச்சுட்டு வரும்போது ஒரு நாள் என்னாச்சாம், இவர் மகரிஷியும் அவரோட ஃப்ரெண்டு நாராயணசாமியும் ஒரு பெரிய அலையில் மாட்டிக்கிட்டாங்களாம். அதில் மகரிஷி எப்படியோ தப்பிச்சு கஷ்டப்பட்டு வெளியில் வந்துட்டாங்களாம். ஆனால் அவங்க ஃப்ரெண்டு நாராயணசாமியும் அந்த அலையில் மாட்டிக்கினாராம். ஐயோ சுழலில் மாட்டிக்கினானே நண்பன், என்னால் காப்பாற்ற முடியலையேன்னு சொல்லிட்டு கரையில் இருந்த அவங்க ஃப்ரெண்டுங்களை எல்லாம் கூப்பிட்டு, எல்லாரும் ஒடியாங்க, யாரையாச்சும் போய் உதவிக்கு அழைச்சிட்டு வாங்க, மீனவங்க யாருனா இருந்தா, இந்தமாரி பெரிய பெரிய அலை வந்து இப்போ எங்கள் நாராயணசாமியை தூக்கிட்டு போயிடுச்சு பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்களாம். அவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் கத்திக்கிட்டே ஓடினாங்களாம் யாரையாவது கூப்பிட்லான்னு. அதுக்குள்ளே இவர் கரையிலேருந்து அவரோட ஃப்ரெண்டுங்க துணி இவர் துணி எல்லாத்தையும் சேர்த்து முடிச்சு போட்டு தூக்கி வீசி அந்த ஃப்ரெண்டை எப்படியாச்சும் காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துணியை தூக்கி போட்டாராம். ஆனால் அவருக்கு எட்டவே இல்லையாம்.
கொஞ்ச நேரத்தில் பெரிய பெரிய அலைகள்லாம் வந்து இவரையும் மறுபடியும் இழுக்க ஆரம்பிச்சிச்சான். இவர் எப்படியோ கஷ்டப்பட்டு பின்னாடி வந்துட்டாராம். ஆனால் அவங்க ஃப்ரெண்டு தண்ணியில் மூழ்கியே போயிட்டாராம். அதை பார்த்து இவர் ரொம்ப கஷ்டப்பட்டாராம். நாராயணசாமி என்னை விட்டுட்டு போயிட்டியேப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதாராம். கடைசியில் அந்த மீனவர்கள் எல்லாம் அவங்க ஃப்ரெண்டுங்க போய் கூப்பிட்டு வந்த பிறகு எல்லாரும் சேர்ந்து தேடி பார்த்தாங்களாம். ஆனால் அவரோட சடலம் கிடைக்கவே இல்லையாம். அவருக்கு ரொம்ப தாங்க முடியாத ரொம்ப துயரம் வந்துருச்சாம். அவரோட துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போய், இந்த மாதிரி உங்கள் பையன் 5 மணிக்கு போன பையன் 7:30 மணிக்கு வீட்டுக்கு வரலன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்க அக்காலாம் ரொம்ப அழுதாங்களாம், தண்ணியில் இந்த மாதிரி மூழ்கி போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வேதனை அவரை கொஞ்சத்தில் மறக்கவே முடியலையாம். ரொம்ப மனசுக்கு துயரமாக இருந்துச்சாம். என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, என் கண்ணு முன்னாடியே என் ஃப்ரெண்டு நாராயணன் இந்த மாதிரி போயிட்டானே என்னை விட்டுட்டு அப்படின்னு ரொம்ப அப்பப்பா நினச்சி அழுவாராம். ஒரு நாள் என்னாச்சான், சரி இந்த சோகத்திலேயே நம்ம இருந்தோம்னா நம்ம மீண்டு வந்து தான் ஏதாவது செய்து தான் ஆகணும் வாழறதுக்கு. எல்லாருக்குமே இது ஒரு நாளைக்கு வரும் தான். அவனுக்கே இவ்வளோ சீக்கிரத்தில் கடவுள்கிட்ட போக வேண்டிய அந்த நிலமை வந்துடுச்சு. நானும் இதே மாதிரி ஒரு நாளைக்கு போவேன், அதனால் இருக்கிற வரைக்கும் நம்ம வாழணுமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாராம். அவருக்கு 22 வயசாச்சாம். 22 வயசில் அவருக்கு நம்ம எப்படியாச்சும் பொருளாதாரத்துறையில் உயரணும், அதே சமயத்தில் ஆன்மீகத்தில் அவருக்கு இருந்த சந்தேகத்துக்கெல்லாம் ஒரு விடை தெரியணும், தெய்வம்னா என்ன, உயிரின் நிலை என்ன, அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தாராம். ஆனால் ரெண்டுத்துக்குமே நம்மளால் முயற்சி பண்ணினா விடை கிடைக்கும், நம்ம வந்து பெரிய ஆளாகவும் ஆகலாம், அதே சமயத்தில் தெய்வம்னா என்னன்னு நம்ம அதையும் ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற நம்பிக்கை மட்டும் அவருக்கு நிறைய இருந்துச்சாம். அதே போஸ்டல் ஆஃபீஸில் வந்து அவர் செஞ்ச வேலையை வந்து அப்படியே பார்த்துட்டு இருந்தாராம். அந்த 15 ரூபா வந்து சம்பளமாக கிடச்சிது. அது இல்லாமல் தர்ணிச்சு அவருக்கு ஒரு 10 ரூபா கிடச்சிதாம். அதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கிட்டேயே ஒருத்தர் என்ன செஞ்சாராம், சரிப்பா நீ தான் நல்லா படிச்சிருக்கியே, இங்கே வந்து பசங்களுக்கெல்லாம் காலையிலையும் சாயந்தரமும் நீ டியூஷன் எடு, உனக்கு மாதத்துக்கு 10 ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். சரி பரவாயில்ல, நம்ம ரொம்ப தூரம் போய் தரணியதை விட இந்த வேலை நல்ல வேலையாக இருக்குது, நம்ம இதையே செய்வோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவருக்கு ரெஸ்ட்டு கிடச்சிதான். காலைல ஒரு 2 மணி நேரம், சாயங்காலம் 1 மணி நேரம் அவர் வந்து டியூஷன் எடுத்தாராம். அந்த டியூஷன்லேயும் ஒன்றும் பெருசாக அவருக்கு காசு கிடைக்கல, 10 ரூபா தான் கிடச்சிது. சரி அந்த 15 இந்த 10 சேர்த்தாலும் 25 தான், இதில் ஒன்றும் பெருசாக வாழ்க்கையில் முன்னேற முடியாதுன்னு சொல்லிட்டு வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சாராம். அதுக்கப்புறமா அவருக்கு கொஞ்சம் சித்த மருத்துவம் ஆயுர்வேத மருத்துவம்லாம் தெரியுமா. சரி இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம வந்து இந்த பல்பொடி, தாம்பூல மாத்திரை இதெல்லாம் வந்து செய்து விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சாராம். இந்த பல்பொடி அதுக்கப்புறம் தாம்பூல மாத்திரை இதெல்லாம் விற்கிறதுல வந்து அவருக்கு 10 ரூபா வந்து செலவாகுமா. ஆனால் விற்பனை செஞ்சால் அவருக்கு வந்து 40 ரூபா கிடைக்குமா. பரவாயில்ல, இந்த வருமானம் வந்து நமக்கு ஓரளவுக்கு போதுமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதையே செஞ்சிட்டு இருந்தாராம். அவருக்கு குடும்பத்துக்கும் ஓரளவுக்கு நல்லா காசு அனுப்ப முடிஞ்சுச்சாம். அவர் அதெல்லாம் அவங்க ஆஃபீஸ்லேயும் விற்க ஆரம்பித்தாராம். நல்ல விற்பனையாச்சாம். எல்லோரும் வாங்கி நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அவருக்கு 23 வயசாச்சாம். 23 வயசில் அவருக்கு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்களாம் அவங்க பெற்றோர்கள். ஆனால் அவருக்கு வந்து அவங்க அக்கா பொண்ணு தான் பிடிச்சிருந்துதாம். அவர் சின்ன வயசுலேருந்து அவங்க அக்கா பொண்ணையே நினச்சிருந்தாராம். அதனால் அவங்களே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாராம். சரின்னு அவங்க அம்மா அப்பா போய் அவங்க மாமா கிட்டே பேசினாங்களாம். ஆனால் அவங்க மாமா வந்து அவருக்கு வந்து வசதியான ஒரு பையனுக்கு தான் தான் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்ற எண்ணமாக. அதனால் அவர் வந்து அதுக்கு சரியான பதில் சொல்லலையாம். அப்போ அவங்க அம்மா அப்பா என்ன பண்ணாங்களாம், சரிப்பா வேறு ஏதாச்சும் உங்களுக்கு வெளியில் பொண்ணு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனால் அவருக்கு வந்து மனசுக்கு பிடிக்கலையாம். சின்ன வயசுலேருந்து அக்கா பொண்ணையே மனசில் நினச்சிட்டு இருந்ததால் அவங்களே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டாராம். அதனால் அவர் எதுக்கும் ஒரு பதில் சொல்லாததால் சரி கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு சொல்லி அந்த கல்யாண பேச்சை நிறுத்தி வச்சுட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவரோட கல்யாணம் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயில் நிறை செல்வம், உயர்புகழ் மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.